ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரி எல்லாமே குபேரா பட்டு தான் சாரி தான். இது வந்து சாஃப்ட் ஒரு சில்க் சாரி. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாரி கட்டிக்கிறதுக்கு, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி இதில் இருக்கிற கலர் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கலர் கிட்ட இதில் நம்ம கொடுத்துருக்கோம் டிஸ்பிளேல. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தெட்டு கலர் என்ன அப்படிங்கிறது, இருபத்தஞ்சு கலர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பட்டு சாரி பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட வருது. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர் இருக்குது. லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கோட உங்களுக்கு வரும். இதில் வந்து பல்லு வந்து அழகான பெரிய பல்லு கொடுத்துருப்பாங்க. அந்த பல்லுல வந்து டேசல் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பார்டருமே நல்லா பெரிய பார்டர், டபுள் சைடு பார்டர் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஒரு கிராண்டான ஒரு சாரியாக தெரியும். இதை நீங்கள் வேர் பண்ணிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா ரொம்ப கிராண்டாக தெரிவிங்க. இதுக்கு கொடுத்துருக்க ப்ளவுஸை நீங்கள் உங்களுக்கு ஃபிட்டாகிட்டு தச்சு போட்டுட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சாரீ கூட கட்டிட்டு போகும்போது. இது மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான். இதை நீங்கள் ட்ரை க்ளீன் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு புதுசாகவே இருக்கும். இல்லை நான் நார்மலாகவே வாஷ் பண்ணிக்குவேன் அப்படின்னா நீங்களே நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அதை அழகாக அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாலும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இந்த சாரீ ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால நமக்கு கசகசன்னு இருக்காது. அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போனால் ரொம்ப நேரம் அங்கே உட்காந்துருக்கணுமே, அப்போ நீங்கள் வந்து வெயிட்டாக இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீல் ஆகும். இந்த சாரீ கட்டினீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஃபீலும் இருக்காது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். இதில் வந்து கலர் வந்து அங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்குது என்னென்ன கலர் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் பார்சலாக ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா நீங்கள் சாரியை செக் பண்ணணும். சாரீ செக் பண்ணிவிட்டு அதில் ஏதாச்சும் டேமேஜ் இருந்ததுன்னா அந்த வீடியோவை எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கலர் பிடிக்கல, எனக்கு டிசைன் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணால் கண்டிப்பாக பண்ண மாட்டோம். அதனால் ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வீ நம் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம எல்லா புடவையும் வீடியோவாக போட முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்டாக என்னென்ன சாரீஸ் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதில் இருக்க கலர் வந்து லைட் கலராக இருக்கவங்களுக்கும் ஃபேராக இருக்கவங்களுக்கும் சூட் ஆகும், டஸ்கி ஸ்கின்னாக இருக்கிறவங்களும் அவங்களுக்குமே இது ரொம்பவே சூட் ஆகும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் சூட் ஆகிற மாதிரியான கலரில் தான் சாரீஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்க முடியும். Middle age, young age girls எல்லாருமே கட்டிக்க முடியும். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் இது யார் வேணாலும் கட்டிக்க போ கட்டிட்டு போகலாம். ஏன்னா எல்லாருக்குமே சூட் ஆகிற மாதிரி தான் இந்த டிசைன் கலர் கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.